திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்டத்தில் வெவ்வேறு இடங்களில் நடைபெற்ற கழக இல்ல விழாக்களில் மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா கலந்து கொண்டு சிறப்பித்தார். அப்போது வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சங்கரன்கோவில் வடக்கு ஒன்றியம் முறம்பில் நடைபெற்ற ஒரு விழாவில் கலந்து கொள்ள வருகை புரிந்த மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையாவுக்கு பெருமாள்பட்டி ஊராட்சி வேலாயுதபுரத்தில் செண்டை மேளங்கள் முழங்க பெண்கள் குலவை இட்டபடி ஆரத்தி எடுத்து மிக சிறப்பான வரவேற்பு அளித்தனர். வேலாயுதபுரத்தில் உள்ள தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருவுருவ சிலைக்கு மாவட்ட கழக செயலாளர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கழக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் சின்னதுரை, மாவட்ட கழக இணை செயலாளர் சுமதி கண்ணன், துணை செயலாளர் வி பி மூர்த்தி ஆகியோர் உடன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் போது சங்கரன்கோவில் நகர கழக செயலாளர் சங்கர சுப்பிரமணியன், சங்கரன்கோவில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் குருஷேவ், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கோட்டைசாமி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கீதா ரவிச்சந்திரன், சங்கரன்கோவில் நகர அம்மா பேரவை செயலாளர் சேகர் பாண்டியன், கரிவலம்வந்தநல்லூர் வெள்ளைத்துறை உட்பட கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.